இப்போ கல்ச்சரையும் மாற்றுறாங்க, சினிமா கல்ச்சரையே மாற்றுறாங்க. அந்த 7 நாட்கள்னு ஒரு படத்தில் பாக்யராஜ் சார் லவ் பண்ணுற அந்த அம்பிகா மேடத்தை ராஜேஷ் அவர் டாக்டரு கல்யாணம் கட்டிக்குவார். கிளைமாக்ஸில் ஒரு டயலாக் சொல்லுவார் அவர், என் காதலி உன் மனைவி ஆகலாம், உன் மனைவி என் காதலி ஆக முடியாது. ஆனால் இப்போ கல்ச்சர் எப்படி இருக்குது சினிமா? இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு படம் பார்த்தோம், ஆனால் அதைத்தான் ரசிக்கிறாங்க, அதைத்தான் ரசிக்கிறாங்க. கல்ச்சரை மாற்றுறாங்க. தயவு செய்து நம்மளுடைய கல்ச்சரை மாற்றாதீங்க. ஏன்னா நமக்குன்னு சினிமாவுக்குன்னு தமிழ் சினிமாவுக்குன்னு ஒரு வெயிட் இருக்குது. அதனால தான் இப்போ வந்து படங்கள்லாம் காந்தாரா மாதிரி வேற மாதிரி லெவலில் ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழ் சினிமா ஏன் அப்படி பாதிப்பு ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி கதைகள், இந்த மாதிரி கலாச்சார சீரழிவு தான். தயவு செய்து தயாரிப்பாளர்கள் நம்மளுடைய கல்ச்சரை பேஸ் பண்ணி படம் எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். என்னுடைய பேச்சில் நிறைய இருந்தால் எடுத்துக்கோங்க, குறை இருந்தால் மன்னிச்சுங்க. நன்றி, வணக்கம்.